ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏரிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மலேசியா பினாங்கு தண்ணீர்மலை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 7ஆம் நாள். இன்று மாலை 6:11 வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ள நாள். இன்று மாலை 6:57 வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்னர் பூராட நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:14 வரை சித்தியோகமும் மாலை 6:57 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்தியோகம் உள்ளது. இன்று கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும் மாலை 3:15 முதல் 4:15 வரை உள்ளது. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரியனால் சில நெருக்கடிகள் வரும். உத்தியோகம், தொழிலில் அல்லது அரசு சம்பந்தமான விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பொறுமை, அமைதி காப்பது நல்லது. வீண் டென்ஷன், அலைச்சல் இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. அவர்களுடைய கல்யாண விஷயத்தில் அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்குற மாதிரி சில சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் மோதல் வேண்டாம். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருங்க. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. கெமிக்கல், ஸ்டீல், அயன் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. Oil food, junk food, fast ஃபுட்டை தவிர்க்க வேண்டிய ஃபுட்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு பகவான் பிரகஸ்பதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அமைதியா இருக்கிறது நல்லது. யாருக்கும் ஃப்ரீ அட்வைஸ் வேண்டாம், ஃப்ரீ கன்சல்டேஷன் தேவையில்லை. வீட்டிலே சில குழப்பங்கள் வரும், பொறுமையா இருங்க, நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சில பேருக்கு மனக்குழப்பம் ஏற்படும். இந்த விஷயத்தை நான் இப்படி பண்ணால் சரி வரல, அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா, இல்லை விட்டுடலாமான்னு கூட மனசில் தோணும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஏவியேஷன் செக்டாரில் வேலை செய்பவர்கள், அதே மாதிரி டூரிசம் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நன்மையை தரக்கூடிய நாள். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி என்பர்களே, மனக்குறை தீரும் நாள். மனசுல ஏதாவது குறை இருந்துட்டே இருக்கும். மனுஷனா பிறந்தா குறை இல்லாத மனுஷன் யாரு? அதுக்காக குறையோடே வாழ முடியாது. தாயினுடைய அன்பும் பாசமும் கிடைக்கும். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மெடிக்கல் சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறையில் பணியாற்றுபவர்கள், doctor, nurse, surgeon, psychologist, physiotherapist, nutritionist, radiologist, radiographer, medical லேபரட்டரியில் வேலை செய்பவர்கள், லேப் டெக்னீஷியன், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி என்பர்களே, கனவுகள் நனவாகும் நாள். புதனால் பண நெருக்கடி குறையும், பண புழக்கம் அதிகரிக்கும். சின்ன சின்ன விஷயமா இருக்கும், கனவுல வந்திருக்கும், அது இப்ப நடக்கும். மாணவர்கள் அருமையான நாள், நல்ல தைரியத்தோட இருப்பீங்க. பிசினஸை பொறுத்தவரையில் மளிகை வியாபாரம், grocery store, super market, departmental store, mini mart, organic சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் சோஷியல் மீடியா நிறுவனங்கள், மீடியா கம்பெனி நடத்துகிறவங்க, radio channel, FM radio channel, TV channel, cable TV, OTT channel நடத்துபவர்கள், வெப் சீரிஸ் ப்ரொடியூஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். தந்தையால் சில நன்மைகள் நடக்கும். காதலர்களுக்கு காதல் கசக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சிம்மராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் திடீர்னு வரும், திடீர்னு கூடும். சொந்த பந்தங்கள் வருவாங்க, பார்ப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள், ப்ரோக்ரஸ் இருக்கும். சமூக சேவையில் சில பேருக்கு நாட்டம் அதிகரிக்கும், நல்ல விஷயம். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் சிலருக்கு சக்சஸை தரக்கூடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலான்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னிராசி என்பர்களே, சூரிய பகவானால் சில யோகங்கள் வந்து சேரும். இந்த விஷயம் நடக்குமா நடக்காதுன்னு ரொம்ப அலட்டிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு கான்ஃபிடென்ஸே இருந்திருக்காது. ஆனால் திடீர்னு நடக்கும். ஸோ உங்களுக்கே ஒரு பூஸ்ட் தர்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து சேரும். Maybe it's a breaking news. வேலையில் வந்து கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை தரும். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre, food catering business பண்ணுறவங்க, இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல சிந்தனை வரும். ஆண்களுக்கு புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஈகோ பார்க்காதீங்க. நான் பெரியவன் இல்லை நீ பெரியவ, அந்த விஷயமே வேண்டாம். வேலையில் வந்து சில நல்ல நியூஸ் வந்து சேரும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. மனசில் பட்டதெல்லாம் ஓப்பனாக பேசுகிறாதீங்க பப்ளிக் பிளேஸில். அதனால் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. யோசித்து பேசுகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகிற எண் 8. துலாம் ராசி என்பர்களே, செவ்வாய் பகவான் சில சங்கடங்களை தீர்த்து வைப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார். பூமி சம்பந்தமான ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய காலம் நாள். அதே மாதிரி அதில் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் தீர்வு கிடைக்கும். ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், பாராமெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும்.
வெளிநாட்டு பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். சினிமா சின்னத்திரை ப்ரொடியூசராக இருப்பவர்களுக்கு வர வேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஃபர்னிச்சர் சம்பந்தமான பிஸ்னஸ், வுட் மரம் சம்பந்தமான பிஸ்னஸ் இவர்களுக்கும் நல்ல வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நாள். பிள்ளைகளுடைய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப ஸ்டபனாக இருக்காதீங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிவபுராணம் பாடி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். இது இப்படித்தான் நடக்கும்னா அப்படித்தான் நடக்கும். இறைவன் தான் அதை மாற்றக்கூடிய சக்தி உள்ளவர். கலைஞர்களுக்குரிய மரியாதை உண்டு, பணவரவு கிடைக்கும். வீட்டிலே சில குழப்பங்கள் வரும், அதுக்கு தீர்வும் தானாக வந்துடும். உணவு சம்பந்தப்பட்ட, ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், செஃப்பாக குக்காக இருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட், பார், ஹோட்டல் மேனேஜராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் நன்மையும் தீமையும் கலந்த நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு, சர்ணகோஷம் பாடி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, நெருக்கடிகள் குறையும் நாள். குரு பகவானால் சில நெருக்கடிகள் வந்து சேரும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், எனக்கா இது நடக்குது அப்படின்னு. சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். வீட்டை மாற்றணும், ஊரை மாற்றணும், கம்பெனி மாறணும், இப்படி ஏதாவது மனசில் ஓடிட்டே இருக்கும். தசா தசா புத்தியை பாருங்க. நல்லா இருந்ததுன்னா ரிஸ்க் எடுக்கலாம், இல்லைன்னா இப்போதைக்கு அந்த இடத்துல இருக்கிறது நல்லது. செலவுகள் கூடும், விரயங்கள் கூடும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்கள், கன்வென்ஷன் சென்டர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மகர ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழிலுக்கும் அதே மாதிரி தான் இருக்கு. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்துல கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும் பொழுதும் கவனம் தேவை. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதை விட்டு ஊரில் இருக்கிறவங்களோட விஷயங்கள் எல்லாம் தலையிடாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 5.
சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, சூரிய நாள் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். நட்புகள் உருவாகும். நட்பு வட்டாரத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆவீங்க. கலைஞர்கள் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ரீசெண்டாக கல்யாணமானவர்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஈகோ பார்க்காதீங்க. பணம் விஷயத்தில் கவனம் தேவை. உழைப்புக்கேற்ற பலன் சிலருக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனை குறையும். டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் இங்கே எதிர்பார்த்தபடி இருக்கும். மாணவர்களுக்கு நன்மையான நாள், அருமையான நாள். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நன்மையான நாள். குழந்தை பாக்கியம், புத்தர் பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் நன்மையை தரக்கூடிய நாள். வேலையில் கொஞ்சம் கவனமாக கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனராசி அன்பர்களே, புதனால் சில நன்மைகள் நடக்கும். தடைகள் விலகும். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கலைஞர்களுக்குரிய மரியாதை உண்டு. தாயினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டு. ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். மளிகை வியாபாரம், அரிசி கடை, எண்ணெய் கடை, பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஐடி கன்சல்டிங் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக, டெவலப்பராக, செக்யூரிட்டி கன்சல்டண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரை நிதானம், அமைதி தேவைப்படும் நாள். ஆண்களை பொறுத்தவரையில் டென்ஷன் படாதீங்க. நமக்கு ஏதாவது உடம்புக்குன்னா நமக்கு பார்க்குறதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும்னு சொன்னேன். சில பேர் பிரபலமான கோவில்களுக்கெல்லாம் போய் சாமி கும்பிடுவீங்க. ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகளுக்கு அனுகூலமான நாள். தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.